வணக்கம், நான் உங்கள் ஹர்ஷினி நேத்ரா. அசோக் நகர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 11th standard படிச்சுட்டு இருக்கேன். நான் இந்த இயர் தான் ஆக்சுவலாக கவர்மெண்ட் ஸ்கூல் ஜாயின் பண்ணேன். இங்கே நிறைய புதுசாக நான் கற்றுட்ருக்கேன். எஜுகேஷன் மட்டும் இல்லை, கண்டிப்பாக நிறைய பேருக்குள்ள இருக்க டேலண்ட்ஸையும் வெளிக்கொண்டு வராங்க. கண்டிப்பாக கலை திருவிழாவை பற்றி நான் சொல்லணும். இங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப திறமைசாலியாக இருக்காங்க. நிறைய பேர் நல்லா பாடுறாங்க, நிறையா டான்ஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் இங்கே நிறைய திறமை வாய்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லியிருக்கேன். என்ன மாதிரி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து வெளிக்கொண்டு வராங்க. இந்த வாய்ப்பை நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே படிக்கிறேன்னு நினச்சாலே நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much. விளையாட இது நேரமா, விளையாட இது நேரமா, முருகா விளையாட இது நேரமா, முருகா விளையாட இது நேரமா. ஆ என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா. ஆ என் வினையாலே படும் பாடு தன்னை சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா. களைத்தேன் ஜென்மம் எடுத்து, களைத்தேன் ஜென்மம் எடுத்து சளைத்தேன் பொறுத்திருந்து, களைத்தேன் ஜென்மம் எடுத்து சளைத்தேன் பொறுத்திருந்து, உளமாற உனை நாடி உனை பாட வரும்போது விளையாட இது நேரமா. ஆ உளமாற உனை நாடி உனை பாட வரும்போது விளையாட இது நேரமா. புரியாத புதிரோ, புரியாத புதிரோ, பமகரி சரி கம புரியாத புதிரோ, பதனி சனி த பம புரியாத புதிரோ, சரி சனி சனி த நி த பம கம புரியாத, சரி கரி சனி ச ரி சனி தனி சனி த பம புரியாத புதிரோ, நீ அறியாத கதையோ, புரியாத புதிரோ, நீ அறியாத கதையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, பரிகாசமோ என்மேல் பரிதாபம் இல்லையோ, விரித்தோகை மயில் மீது, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்று எதிர்பார்த்து, விரித்தோகை மயில் மீது வருவாய் என்று எதிர்பார்த்து, வழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது விளையாட இது நேரமா? ஆ, வழி மேலே விழி வைத்து வழி பார்த்து வரும்போது விளையாட இது நேரமா? ஆ ஆ.